பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இந்த நாளை காணும்படி தேவன் பாராட்டின கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை இந்த நாளில் அறிந்து கொள்ளும்படியாக, தங்களுடைய பாவ பழக்கங்களை விட்டு மனம் திரும்பும்படியாக, ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் இயேசுவை போல வாழ தீர்மானித்து தன்னுடைய செயல் இயேசு கிறிஸ்துவின் செயலைப் போல மாறும்படியாக ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியில் தேவன் பெரிய எழுப்புதலை உண்டு பண்ணுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே நீதிமான்களின் வழி, துன்மார்க்கரின் வழி ரெண்டு பேருடைய முடிவை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களின் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். நம்மை சுற்றிலும் அநேக விதமான தேவனுக்கு பிடித்தமில்லாத ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மத்தியிலே தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல இயேசு கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை இந்த உலகத்தில் வெளிப்படுத்த வேண்டும். நீதிமான்களுக்கு இருக்கிற ஒரு சுபாவம் என்னன்னா, அவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க மாட்டார்கள், பாவிகளுடைய வழியில் நிற்க மாட்டார்கள், பரியாசக்காரர் உட்கார்ந்து பேசுகிற இடத்தில் அவர்கள் காணப்பட மாட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மூணு டைப் உள்ள ஜனங்கள் இருப்பார்கள். நீதிமான்களை பற்றி சொல்லும் போது அவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கவே மாட்டாங்க. துன்மார்க்கர் தேவனுக்கு விரோதமானவர்கள், அவர்கள் செய்கிறது தான் சரி என்று நினைப்பார்கள். ஆனால் நீதிமான்கள் எப்படி தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்ற ஆலோசனை, வேதம் சொல்லுகிற ஆலோசனை, பரிசுத்தாவியானவர் சொல்லும் ஆலோசனை, தன்னை நடத்துகிற தேவனுடைய ஊழியக்காரர் சொல்லும் ஆலோசனைப்படி அவர்கள் நடப்பார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலையும் நீங்க நீதிமான்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்க வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்க போய் கொண்டு இருக்கிற பாதை அவருக்கு நன்றாக தெரியும். உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறாரு. எனவே இந்த நாட்களில நம்ம இந்த மூணு விஷயத்துல தெளிவா இருக்கணும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நல்ல ஆலோசனை போல காணப்படுகிறது. குறிப்பாக என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் சொல்லுவேன் என்று சொன்னால், உங்களுக்கு ஏதாவது குழப்பம் வரும்போது, ஏதாவது காரியங்கள் நேரிடும் போது, ஏதாவது மனசோர்வு வரும்போது, நீங்கள் உங்களை நடத்துகிற போதகரிடம் போய் சொல்லி இப்படி ஆலோசனை கேட்பது மிக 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 உங்க வாழ்க்கையில பயன் உள்ளது. யாருமே தவறான விதத்தில் நடத்த மாட்டார்கள். சிலர் எப்படின்னா, இவங்க நல்லவங்க சொல்லி அவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்பாங்க. அவர்கள் சாயல்ல நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா கிரியையில அவங்க நல்லா இல்லாதவர்களை போல துன்மார்க்குரிய கிரியை போல அவங்களுக்கு இருக்கும். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா ஞானமாய் வேதத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. வேதத்தை போதிக்கிற ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பெற்றோர் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார்கள். இந்த வாலிப நாட்களில குழம்பி போகிற வேண்டாம், தவறான பாதைக்கு செல்லிட வேண்டாம். இந்த மூணு டைப் இருக்கிற ஜனங்கள்கிட்ட ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். துன்மார்க்கர்கள், பாவிகள், பரியாசக்காரர்கள், இவங்க மூணு பேருமே நமக்கு கொடுக்கிற காரியங்கள் எல்லாம் அது ஆசீர்வாதமா இருக்காது, பயனுள்ளதா இருக்காது. எனவே கவனமா இருப்போம். ஆண்டவரை நம்பி ஜீவிப்போம். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்கும். நம்ம செய்ய வேண்டியதை கர்த்தர் நமக்கு போதித்து நடத்துவார். புரோஜனமானதை உங்களுக்கு போதிப்பார். சில நேரங்கள்ல படிப்பை பத்தி உங்களுக்கு குழப்பமா இருக்கும். மேற்படிப்பு இப்படி படிக்கலாமா, இன்னும் எந்த வேலைக்கு போக, இந்த வேலைக்கு போவா, இல்லைன்னா ஓன் பிஸ்னஸ் தொடங்கலாமா, இப்படி பல குழப்பங்கள் இருக்கும். அந்த சமயத்துல ஆண்டுடைய சமூகத்துக்கு வந்து, குறிப்பாக தேவனுடைய ஆலயத்துல வந்து முழங்கால் படியிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணி தேவ சித்தத்தை அறிந்து செயல்படுவீங்கன்னு சொன்னால் உங்க வழி ராஜபாதையா மாறும். உங்க வழியிலே காணப்படும் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறபடியால் உங்களுக்கு சொல்லி கற்று தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆலோசனைப்படி நடக்க உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல நீதிமான்களை வாழ்ந்து காட்ட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனையில கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை சண்டே ஷார்ட் மெசேஜின் வழியாய் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.